கொள்ளிடம் கடைவீதியில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி கோரிக்கை முழக்க போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் கடைவீதியில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக கோரிக்கை முழக்க போராட்டம் நடைபெற்றது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற கோரிக்கை முழக்க போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாநில இணைச் செயலாளர் வாஞ்சிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்கங்களில் ஈடுபட்டனர். சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்த கோரியும் தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்க கோரி கோரிக்கை முழக்க போராட்டம் நடைபெற்றது. 50க்கும் மேற்பட்டோர் இந்த கோரிக்கை முழக்க போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.